அல்ல, பிறருக்கு பகிர்ந்து தருவதற்காக. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் கவிஞர் சொல்லுகிறார், செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே. நீ அதை அனுபவிக்கலாம் என்று நினைத்தால் நடக்காது, உன்னை ஏமாற்றி செல்லும். எனவே பிறருக்கு கொடுப்பது என்பது வாழ்வினுடைய இயல்பாக இருக்கட்டும் என்று சொல்லித் தந்தது நமது தமிழ் இலக்கியம். அற இலக்கியத்தை பார்த்தா ஒரு பெண் என்ன சொல்லுகிறார்? இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் கணவனே யானாகுவ நின் நெஞ்சு நேர்பவளே. இப்போதெல்லாம் சில திருமணங்கள்ல வாழ்த்து சொல்லும்போது சொல்லுகிறாங்க, இந்த திருமண ஒப்பந்த விழாவிலே தயவு செய்து தமிழ்நாட்டில் அப்படி சொல்லக்கூடாது. ஏனென்றால் மேல் நாட்டில் அது ஒரு கான்ட்ராக்ட், எப்போ வேணாலும் கான்ட்ராக்டை விட்டு வெளியே போகலாம். நம்முடைய நாட்டில் திருமணம் என்பது ஒப்பந்தம் அல்ல, இது உயிரின் பிணைப்பு. இம்மை மாறி மறுமையாகினும் நீயாகியர் என் கணவனை யானாகுப நின் நெஞ்சு நேர்பவளே. ஏதோ பேருக்கு மனைவி அல்ல, உன் இதயத்தில் ஆட்சி செய்கின்றவள் நான். இதைத்தான் கண்ணதாசன் இன்றைக்கு எளிமையாக ஒரு ஆண் சொல்வதாக சொன்னார். இந்த பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா என்று ஒரு அழகான பாடல் கேட்டிருப்பீங்க. அதில் அந்த ஆண்மகன் சொல்லுவான், இங்கே என் காலமெல்லாம் முடிந்து விட்டாலும், ஒரு இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும், மங்கை உன்னை தொட்டவுடன் மறைந்து விட்டாலும், நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன். இது கொடுத்தது யாரு?
கண்ணதாசன்.
நம்ம சங்க கவிஞன். அதுல பெண் சொன்னார். பா கண்ணதாசன் பார்த்தார், பெண்ணுக்கு மட்டும் இல்லையா, ஆணுக்கும் அப்படித்தான் இல்லையா? இந்த திருமண பந்தம் என்பது பிறவிகள் தோறும் தொடர்வது. அதனால் தயவு செய்து இதை வாழ்க்கை ஒப்பந்தம் என்று ஒருபோதும் சொல்லக்கூடாது. உடம்பொடு உயிரிடை என்ன, மற்ற மடந்தையோடு எம்மிடை நட்பு. எனக்கும் என் மனைவிக்கும் இடையே இருக்கிற உறவு என்பது உடம்புக்கும் உயிருக்கும் இடையே இருப்பதைப் போல ஆணுக்கும் கற்பு உண்டு என்று சொன்னது தமிழ் இலக்கியம். கம்பனுக்கு முன்னாலேயே வள்ளுவர் சொல்லிட்டார், ஒரு உடம்புல எத்தனை உயிர் இருக்கலாம்?
ஒரு உயிர் தான் இருக்கும்.
ஒரு உயிர் தானே. ஒரு உயிருக்கு எத்தனை உடம்பு இருக்கும்? ஒரு உடம்பு தானே. இதுல யார் ஆண் யார் பெண்ணுன்னு நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்குங்க. ஒரு ஆடவனுக்கு ஒருத்தி தான் மனைவி, ஒருத்திக்கு சொல்லவே வேண்டாம், அது சொல்லவே வேண்டாம், அது அப்படித்தான். ஆகவே கற்பு என்கிற ஒரு நெறியை ஆணுக்கும் உண்டு என்று வலியுறுத்தி சொன்ன இலக்கியம்தான் தமிழ் இலக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். அதனால தான் பாரதிதாசன் சொல்வார், என்னுடைய குரல் எத்தகையது தெரியுமா? அறம் இது என்றும் மரம் இது என்றும் யாம் அறிகிலாத போது தமிழ் இறையனாரின் திருக்குறளிலே ஒரு சொல் இயம்பி காட்ட மாட்டாயா?
எனக்கு எது அறம் எது மரம் என்று தெரியாமல் நான் தடுமாறுகிற போது திருக்குறளிலிருந்து ஒரு சொல் சொன்னால் போதும். அறமிதென்றும் மரமிதென்றும் யாம் அறிகிலாத போது திருக்குறளிலே சொல் இயம்பி காட்ட மாட்டாயா? ஏனென்றால் ஒவ்வொரு சொல்லும் அறம் என்பதை மறந்து விடாதீர்கள். இலக்கியத்தில் இரண்டு வகை போக்கு உண்டு. ஒன்று, இலக்கியம் என்பது வாழ்க்கைக்காக. இன்னொரு போக்கு, இலக்கியம் என்பது மகிழ்விற்காக, இன்பத்திற்காக. தமிழ் இலக்கியம் என்பது மகிழ்விற்காக அல்ல, இது வாழ்விற்காகத்தான் என்பதுதான் தமிழர்களுடைய மிகப்பெரிய பெருமை. இப்ப சிலப்பதிகாரம் என்ற ஒன்றை தந்தார, அவர் எத்தனை கருத்தை வலியுறுத்தினார்? மூன்று கருத்துக்களை வலியுறுத்தினார் இல்லையா? அதுல அவருடைய நிலையை நினைத்து பாருங்க. ஒரு மாபெரும் வேந்தனை ஒரு பெண், கற்புடைய பெண் நினைத்தால் அவன் தவறு செய்தால் வீழ்த்தி காட்டுவாள். அத்தகைய ஆற்றல் ஒரு பெண்ணிற்கும் உண்டு என்பதை காட்டினதான சிலப்பதிகாரம். செங்கோலுடைய அதிகாரத்தை சிலம்புக்கு மாற்றியதால் அதற்கு சிலப்பதிகாரம் என்று பெயர் தந்தார். உலகிலேயே முதன் முதல் எல்லா நாடுகளிலும் ஆறுகள் பாய்கின்றன. முதல் முதலாவதாக ஆற்றை பாடிய இலக்கியம் சிலப்பதிகாரம். கானல் வரியில நீங்க பார்க்கலாம். திங்கள் மாலை வெண்குடையான் சென்னி செங்கோல் அது ஓஞ்சி கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாய் வாழி காவேரி, கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாதொழிதல் கயற்கண்ணாய் மங்கை மாதர் பெருங்கற்பென்று அறிந்தேன் வாழி காவேரி. உழவர் ஓதை மதகோதை உடைநீர் ஓதை தன்பதங்கொள் விழவர் ஓதை சிறந்தார்ப்ப நடந்தாய் வாழி காவேரி. விழவர் ஓதை சிறந்தார்ப்ப நடந்தவெல்லாம் வாய்காவா மழவர் ஓதை வளவந்தன் வளனே வாழி காவேரி. நீங்க இதுல பாத்தீங்கன்னா காவிரி சல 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 என்று ஓடி மதகுகள் வழியாக வந்து உழவர்களுடைய காலை நனைக்கின்ற ஒலியை வரைக்கும் இளங்கோவடிகள் கொண்டு வந்து காட்டியிருப்பார்.
மனப்பாடமாக சொல்லுவோம்.
ஆற்றை பற்றி பாடிய பெருமைக்குரியது நம்முடைய தமிழ் மொழி. அதற்கு பின்னால நீங்க பாருங்க, ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா கவிஞன் தோன்றுவான். வள்ளுவர் தோன்றினார், அதன் பிறகு இளங்கோ, அதன் பிறகு தோன்றிய ஒரு மகாகவி கவி சக்கரவர்த்தி கம்பர். இறைவனை மனிதனாக்கினான். அந்த இறைவனுக்கு என்ன இலக்கணம் என்பதை படைத்து காட்டினான். மூலமும் நடுவும் ஈரும் இல்லதோர் மும்மைத்தாய காலமும் கணக்கும் நீத்த காரணன். இறைவன் என்றால் யார், அவன் எத்தகையவன், அதை எப்படி படைத்து காட்டுகிறார் பார்த்தீங்களா? கற்பை பற்றி சொல்லுகிற போது சீதையை சொல்லுகிறார். மீன் சுடர் விண்ணும் மண்ணும் விரிந்த பேர் அரக்கர் என்னும் கான் சுட முளைத்த கற்பின் கனலி.
கற்பு தீன்னு சொல்லல, கற்பின் கனலி. எத்தகைய ஒரு சொல்லாட்சி பாருங்க, இல்லையா? அதுதான் இப்படி சொல்லப்படுவதுதான் தமிழ். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும், அது நம்பிக்கை. ஒரு இலக்கியம் தமிழ்ல இருக்குங்க, நந்தி கலம்பகம். பல பேர் படித்திருப்பீங்க. அந்த நந்தி கலம்பகம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஒரு கவிஞன் நினைத்தால் ஒருவன் மீது அறம் பாடினால் அவனுடைய உயிரை எடுத்து விடலாம். நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் என்று ஒரு பழமொழியே இருக்கிறது. பல்லவ மன்னன் நந்திவர்மன் அவனுடைய மாற்றாந்தாய் புதல்வர்கள் அவனை வீழ்த்துவதற்கு வழி தேடுகிறார்கள், முடியல. அதுல ஒரு தம்பி காடவன் தமிழ் படிக்கிறான். தமிழ் படித்து அண்ணனின் மீது ஒரு கலம்பகம் இயற்றினான். நூறு பாடல்கள் பாடி முடித்த பிறகு அவனுடைய மனம் பண்பட்டு விட்டது. தமிழ் அவனை மனிதனாக்கியது. இதை அரங்கேற்ற மாட்டேன் என்று விட்டுவிட்டு போய்விடுகிறான். ஒரு பெண்ணிடத்தில் அது கிடைக்க அவ பாடுகிறாள். அரசனின் இறந்து விட்டான் என்ற பொருள் தொனிப்பது போல் அதில் இருக்கிறது. ஓடரிக்கண் மடநல்லீர் ஆடாமோ ஊசல், முத்தரிய பட்டாட ஆடாமோ ஊசல், ஆடகப்பூன் மின்னாட ஆடாமோ ஊசல், காடவர்க்கு முந்தே முன்தோன்றல் கைவேலை பாடி காஞ்சிபுரமும் பாடி ஆடாமோ ஊசல். காடவர்க்கு முன்தோன்றல். காடவன் தன்னை குறிப்பிடுகிறான். மன்னனிடத்துல கொடுத்த உடனே இது அருமையான பாடலாக இருக்கிறதே, எழுதியவனை கண்டுபிடிங்கிறாங்க. காடவனை கொண்டு நிறுத்துகிறார்கள். தம்பி அடையாளம் தெரியல, பல ஆண்டுகள் ஆனதால். இயற்றியது நீதானா? நான் தான். ஏன் இயற்றினாய்? என்னை தெரியவில்லையா? உன்னை கொல்வதற்காக இயற்றினேன். ஏன் அரங்கேற்றவில்லை? நான் கற்ற தமிழ் என்னை மனிதனாக்கியது. இனி நான் அரங்கேற்ற மாட்டேன். இப்போது மன்னன் ஆணையிடுகிறான், இன்று இல்லை என்றால் நாளை நான் மடிவேன். இந்த இலக்கியம் தமிழுக்கு கிடைக்காமல் போகக்கூடாது. தம்பி சொல்லுகிறான், அப்படியானால் நூறு பந்தல்கள் அமை, ஒவ்வொரு பந்தலிலும் நீ இருக்கிற போது நான் ஒவ்வொரு பாடலாக பாடுவேன். பந்தல் தீப்பற்றி எரியும். நூறாவது பந்தலில் நீ சிதையில் படுத்துவிட வேண்டும். நான் பாடுகிற போது உன்னுடைய உடலும் எரியும். மன்னன் நிபந்தனைக்கு ஒத்துக்கொள்ளுகிறான். இது முழுக்க அந்தாதி தொடையா. முதல் பாடல் பாடுவான். எனதே கலை வளையும் எனதே மன்னர் சின ஏறு செந்தனிக்கோல் நந்தி இனவேளம் கூமருகில் சீறி குறுக்கோட்டை வென்றாடும் பூமருகில் போகா பொழுது.
பொழுது கண்டு ஆய் அதிர்கின்றது கோகனம் பொய்யற்கென்று தொழுது கொண்டேன் என்று சொல்லுகண்டாய். தொல்லை நூல் வரம்பு முழுதுங்கண்டான் நந்தி மல்லையங்கானல் முதல்வனுக்கு பழுது கண்டாய். இதை போய் பகர்வாய் சிறைப்பைங்குருகே. ஒவ்வொன்றுக்குள்ளும் மறைபொருள் இருக்கும். இதுல ஒரு அற்புதமான பாடல்யா, தமிழ் என்னமா இருக்கு பாருங்க. ஒரு பெண் பாடுகிறாளாம். செந்தழலின் சாற்றை பிழிந்து செழுஞ்சீத சந்தனமென்று யாரோ தடவினார். பைந்தமிழை ஆய்கின்ற பல்லவர்கோ நந்தி ஆகம் தழுவாமல் வேகின்ற பாவியேன் மெய். ஒரு பெண் சொல்லுகிறாளாம், அவளுக்கு நந்திவர்மன் மீது காதல், அவனுடைய நினைப்பினால உடம்பு கொதிக்கிறது. இப்போ தோழிகள் என்ன செய்கிறார்களா, அந்த சூடு குறையட்டும்னு சொல்லி சந்தனத்தை பூசுகிறாள். இந்த தலைவி கேட்கிறான், பாவிகளா நீங்க சந்தனத்தையா பூசுறீங்க, தழலை பிழிந்து அந்த சாற்றையல்லவா பூசுகிறீர்கள்ங்கிறாங்க. செந்தழல், அதாவது தீயை பிழிந்து சாறு எடுக்க முடியும் என்பது தமிழ் கவிஞன் ஒருவனுக்குத்தான் தெரிந்திருக்கிறது, மறந்து விடாதீர்கள். இல்லையா? செந்தழலின் சாற்றை பிழிந்து செழுஞ்சீத சந்தனம் என்று யாரோ தடவினார். பைந்தமிழை ஆகின்ற பல்லவர்கோன் நந்தி ஆகம் தழுவாமல் வேகின்ற பாவியேன் மெய். நூறாவது பாடலை பாடுறார். வானொரு மதியை அடைந்தது உன் வதனம், மறிகடல் புகுந்தது உன் கீர்த்தி, கானொரு புலியை அடைந்தது உன் கரங்கள், கானொரு புலியை அடைந்தது உன் வீரம், கற்பகம் அடைந்தது உன் கரங்கள், தேனொரு மலராள் அரியிடம் புகுந்தாள், யானும் என் கலியும் எவ்விடம் புகுவோம் நந்தியே நந்தையாபரனே என்ற நூறாவது பாடல் பாடுகிற போது நந்தி உயிரோடு எரிந்து போனான் என்பது நம்பிக்கை. இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், தமிழ் என்பதற்கு எத்தகைய வீரியம் இருக்கிறது என்று உணர்த்துவதற்காக. ஆற்றல் வாய்ந்த மொழி. இறைவனே தமிழுக்கு பின்னால் போனான் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கணிகணனை பற்றி தெரியாமலா நீங்கள் தில்லையில் இருக்கிறீங்க இல்லையா? அதனால்தான் குமரகுருபர் பாடினார், பைந்தமிழின் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே. இறைவனே தமிழுக்கு பின்னால போயிருக்கிறான். பைந்தமிழின் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்றால் இந்த மொழிக்கு அத்தனை சிறப்பு இருக்கிறது. நான் வேகமா சொல்லிடுறேன், ஏன்னா முதல்ல ஒரு கோடு போட்டுட்டா அப்புறம் என் தம்பிகள் பார்த்து கொள்வார்கள். பின்னால பாரதி என்ற ஒரு மகத்தான கவிஞன் வந்தான் இல்லையா? பாரதி தமிழ்தாய் தவமிருந்து பெற்ற பிள்ளை. ஓர் எழுத்து கூட கவிதையாகும். அவன்தான் பாரதி. புதுச்சேரியில பாரதி இருக்கிறார். ஒரு நாள் இரவு, அப்போது இந்த மின்சாரம் கிடையாது, ஒரு சின்ன கை விளக்கு, அந்த வெளிச்சத்தில் தான் அவர் எழுதுவார். இரவு பத்து மணி இருக்கும். செல்லம்மா பாரதி தூங்கிட்டாங்க. திடீர்னு விழிக்கிறாங்க. ஏனென்றால் பாரதி கேவி கேவி அழுது கொண்டு இருக்கிறார். செல்லம்மா அருகில் இருந்து அவர்கள் தலையை தடவி, ஏன் இப்படி அழுகிறீர்கள்னார். பாரதி சொன்னார், செல்லம்மா, பிஜி தீவில் நமது பெண்கள் படுகிற துன்பம் இருக்கிறது பார்த்தாயா? அதை நினைத்து பார்த்தேன், என்னால் அழாமல் இருக்க முடியவில்லை செல்லம்மா. எங்கோ இருக்கிற பிஜி தீவுக்காக இங்கே இருக்கிற கவிஞன் இரத்த கண்ணீர் வடிக்கிறான். அவன்தான் தமிழ் கவிஞன். அதை பாரதி எழுதுகிறார், அந்த பாடல் எழுதுகிறார். கரும்பு தோட்டத்திலே, ஆ கரும்பு தோட்டத்திலே, இந்த ஆ போடா போட வேண்டாம். கரும்பு தோட்டத்திலே, ஆ கரும்பு தோட்டத்திலே என்று எழுதுகிறாரே, அந்த ஆ என்ற ஒற்றை சொல்லில் அந்த பெண்கள் படுகிற துன்பம் முழுமையும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் அல்லவா, அவர்தான் மகாகவி பாரதி இல்லையா? நாட்டை நினைப்பாரோ எந்த நாள் இனி போய் காண்பதென்றே, அன்னை வீட்டை நினைப்பாரோ அவர் விம்மி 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 அழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே என்று சொல்லுகிற போது பாரதி விம்மி விம்மி அழுது கொண்டுதான் பாடியிருக்கிறார். நம்ம கவிஞர்கள் மகத்தானவர்கள். இந்த ஒன்றையும் சொல்ல அனுமதி கொடுங்க. அவன் இந்த நாட்டை பாடுகிறான். ஏன் இந்த நாட்டை நாம நேசிக்கணும்? ஏன் நேசிக்கணும்? இங்க இருக்கிறவர்கள்ட்ட கேட்கிறேன், யாராவது நீங்கள் உங்கள் அம்மாவை பாவாடை தாவணி அணிந்த ஒரு ஒரு பன்னிரண்டு அல்லது பதிமூன்று வயது சிறுமியாக கற்பனை செய்திருக்கிறீர்களா? செய்திருக்கிறீர்களா? உண்மையை சொல்லணும். நமக்கு அம்மானாலே ஒரு நடுத்தர வயது தானே. ஆனா பாரதி சொல்லுகிறான், நான் ஏன் இந்த நாட்டை நேசிக்கிறேன் தெரியுமா? என்னுடைய தாய் பிறந்து மழலை கூறியது இந்த நாட்டில். என்னுடைய தாத்தாவின் மடியில் அமர்ந்து அப்பா அப்படி என்று அவர் கன்னத்தை தடவியது இந்த நாட்டில் இல்லையா? அப்புறம் என் தாய் கன்னி ஆனாள். பாவாடை தாவணி அணிந்த சிறுமியாக தன் தோழிகளோடு விளையாடியது இந்த மண்ணில். ஒரு நாள் வந்தது, என் தாய் மணப்பெண்ணானாள். என் தந்தையின் கரம் பிடித்து தலைகுனிந்து என் தந்தையின் வீட்டில் வலதுகால் எடுத்து வைத்தது இந்த மண்ணில். பின்னர் அவளுடைய மடி வயிற்றில் இருந்து நான் பிறந்தேன். என்னை அவள் தழுவியது இந்த மண்ணில். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அது முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து சிறந்ததும் இந்நாடே. அப்படி சொல்லுகிற போது என்ன சொன்னா, எங்கள் அன்னையர் தோன்றி மழலைகள் கூறி அறிந்தது இந்நாடே.
அவர் கன்னியராகி நிலவினில் ஆடி கழித்தது இந்நாடே. தங்கள் பொன்னுடல் இன்புற நீர் விளையாடி இல் போந்தது இந்நாடே. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. இல்லையா? மங்கையராய் அவர் இல்லறம் நன்கு வளர்த்தது இந்நாடே. அவர் தங்க மதலைகள் ஈன்றி அமுதூட்டியது இந்நாடே. இப்ப நினைச்சு பாருங்க, யார் இந்த உலகில் கோடீஸ்வரர் தெரியுமா? யார் ஒருவருக்கு நீண்ட காலம் தாயும் தந்தையும் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்கள் தாங்க உலக மகா கோடீஸ்வரர்கள். ஆனால் ஒரு நாளில் ஈன்ற தாயையும் பெற்ற தந்தையையும் அக்னி தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நாள் வரும் இல்லையா? அந்த இதை நினைச்சு பார்த்தா எந்த இதயமும் தாங்காது. நடந்தது, அது தவிர்க்க முடியாதது. பாரதி அதை சொல்லுகிறார். என்னுடைய தந்தை தெய்வமானார், என் தாய் தெய்வமானால் அவளை அவரை அக்னிக்கு சமர்ப்பித்தேன். அடுத்த நாள் போனால், காலையில் கூட தம்பி இந்த பால் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க, காதில் விழுந்தது. அடுத்த நாள் போனால் அதை என்ன சொல்லுவாங்க? அஸ்தி. பாரதி அப்படி சொல்லலை. அது என்ன தெரியுமா? மகரந்த தூள். பின்னர் அங்கவர் மாய அவருடல் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. என் தாயும் தந்தையும் எரிந்து சாம்பலான போது அது சாம்பல் அல்ல, மகரந்த தூள். அது இந்த மண்ணில் தான் விழுந்தது. எனவே இதை வந்தனை கூறி என் வாயுற வாழ்த்துகிறேன் என்கிறான் இல்லையா? பின்னர் அங்கவர் மாய அவருடல் பூந்துகள் ஆர்ந்தது இந்நாடே. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. அப்போ இந்த நாட்டை நான் வணங்குவது கண்மூடித்தனமானதல்ல, அதற்கு நியாயமான காரணம் இருக்கிறது இல்லையா என்று சொன்ன பாரதி. பாரதிதாசனை பற்றி நீங்க சொல்லவே வேண்டாம். தமிழினுடைய அத்தனை வீரியத்தையும் உணர்ந்தவர். அவர் சொல்வார், வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசை ஒடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக எதிர் நிறுத்தி தூள் தூளாக்கும் காழ்ச்சிந்தை மரச்செயல்கள் மிகவும் வேண்டும், கடல் போல் செந்தமிழை பெருக்க வேண்டும். தமிழனுடைய பண்பு என்ன என்பதை ஒற்றை சொல்லில் பாரதிதாசன் காட்டியிருக்கிறார். வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசை ஒடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை பொறாமை தன்னை. சூழ்ச்சி வஞ்சகம் பொறாமை எல்லாம் நேருக்கு நேர் செல்வதா?
சொல்லுங்க ஐயா. சூழ்ச்சி, வஞ்சகம், பொறாமை எல்லாம் நேருக்கு நேர் செய்வதா, முதுகுக்கு பின்னால் செய்வது? ஆனால் அது சூழ்ச்சியாக, வஞ்சகமாக, பொறாமையாக இருந்தால் தமிழன் சூழ்ச்சியை சூழ்ச்சியால் வெல்ல மாட்டான், வஞ்சகத்தை வஞ்சகத்தால் வெல்ல மாட்டான். அத்தனையும் எதிர் நிறுத்தி கால் அதை தூள் தூளாக்குகின்ற வலிமை உண்டு. இந்த எதிர் நிறுத்தி என்ற ஒற்றை சொல்லில் தமிழனுடைய காலங்காலமாகிய வீர பண்பாட்டை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரே, அதனால் தான் அவர் பாவேந்தர் இல்லையா? சூழ்ச்சிதனை, வஞ்சகத்தை, பொறாமை தன்னை தொகையாக எதிர் நிறுத்தி தூள் தூளாக்கும் கால்சிந்தை மரச்செயல்கள் மிகவும் வேண்டும். அப்புறம் இன்னைக்கு காலையில தான் ஐயா பட்டுக்கோட்டையை பற்றி பேசியிருப்பாங்க. கண்ணதாசன்.